குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து 7/5/2025 புதன்கிழமை, மே மாதம், விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 24ஆம் நாள். இன்றைக்கி தசமி திதி வந்து 2-3 வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் பூச நட்சத்திரம் மாலை 6:25. அதற்கு பிறகு பூச நட்சத்திரம், சேஷம் தியாஜிதம், அமிர்த யோகம், மதுரை மீனாட்சி சொக்கநாதர் திக்விஜயம், சுவாமி அம்பாள் இந்திய விமானத்தில் புறப்பாடு, திருப்பனந்தாள் ஸ்ரீ சிவபெருமான் திருக்கல்யாணம், தாகூர் பிறந்த நாள். ஜனகணமன என்கின்ற நம்மளது தேசிய அந்த இதை எழுதியவர் வந்து ரவீந்திரநாத் தாகூர். அவருக்கு இன்னைக்கு பிறந்த நாள். சூரிய உதயம் 5:54. மேஷ நாளிகை 1/8. திதி வந்து அதிதி திதின்னு போட்டிருக்கு. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் சூரியன் புதன், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் ஒன்றும் இல்லை, கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் கேது, அப்புறம் கும்பத்தில் சனி ராகு, மீனத்தில் சூரியன். நம்பிக்கை துக்கத்தால் ஏற்பட்ட கரையை போக்கும். நல்ல நேரம் என்கின்ற சுபகாரியம் 9:30 டு 10:30, மாலை 4:30 டு 5:30. கௌரி நல்ல நேரம் 10:30 டு 11:30, மாலை 6:30 டு 7:30. சூலம் வடக்கு, பரிகாரம் பால், கரணம் 6 டு 7:30. ராகு காலம் 12 டு 1:30, குளிகன் 10:30 டு 12, யமகண்டம் 7:30 டு 9. சந்திராசிரமம் திருவோண நட்சத்திரத்துக்கும் அவிட்ட நட்சத்திரத்துக்கும் சந்திராசிரமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். இறை சிந்தனையில் இருங்க. இன்றைய ராசி பலன்: மேஷம் அமைதி, ரிஷபம் நிம்மதி, மிதுனம் கவலை, கவனமாக இருங்கள். கடகம் நட்பு, சிம்மம் லாபம், கன்னி உதவி, துலாம் வரவு, விருச்சிகம் செலவு, கவனமாக இருங்கள். தனுசு நஷ்டம், கவனமாக இருங்கள். மகரம் பக்தி, கும்பம் சாதனை, மீனம் உயர்வு. நாளைய விசேஷங்கள். ஏகாதசி திதி சர்வ ஏகாதசி, மீனாட்சி திருக்கல்யாணம். நாளைக்கு வந்து மீனாட்சி திருக்கல்யாணம். மதுரையில் வந்து ரொம்ப கோலாகலமாக சித்திரை திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி நாளைக்கு மீனாட்சி திருக்கல்யாணம். திருக்கல்யாணத்தை பார்க்குறவங்க டிவிலையும் போடுவாங்க, பாருங்கள். சீக்கிரம் திருமணம் நடக்கும். அதே மாதிரி தாலிக்கயிறு மாற்றுறவங்களும் மாற்றிக்கலாம். அது என்ன டைமுங்கிறத நாம் பார்க்கலாம்.
வெயிலுங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கேயும் போக முடியல, வர முடியல. மீனாட்சி திருக்கல்யாணம். சொல்லக்கூடாத பேச்சாக இருந்தால் அதை சொல்லாமல் இருப்பதே நல்லது. சர்வ ஏகாதசி பெருமாளுக்குரிய நாள் மீனாட்சி திருக்கல்யாணம். நல்ல நேரம் 10:30 to 11:30. அதாவது நல்ல நேரம் 10:30 to 11, அதுலேயும் நம்ம தாலிக்கயிறு மாற்றிக்கொள்ளலாம். அப்படி இல்லைனாக்கா சூரிய உதயத்துக்கு முன்னால் நீங்கள் மாற்றிக்கோங்க. அது வந்து ஒன்றும் தோஷம் இல்லை. எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்கிறதோ அழகான மீனாட்சி திருக்கல்யாணம் பார்த்தாலே டிவியிலெல்லாம் போடுவாங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். வாசவி ஜெயந்தி, யோகினி ஜீவபார ஏகாதசி, புதன் ஜெயந்தி, ஸ்ரீ மீனாட்சி திருக்கல்யாணம் நாளை வியாழக்கிழமை 8ஆம் தேதி. சனிக்கிழமை பிரதோஷம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலை நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்திங்க படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். இன்னைக்கு வந்து மீனாட்சி திருக்கல்யாணம் அமோகமாக மதுரை சித்திரை திருவிழா நடந்து கொண்டே இருக்கிறது. அதனால் நாளைக்கு திருக்கல்யாணத்தில் பார்க்க காண கண்கோடி வேணும். அதனால் அதை பார்த்தாலே போதுமானது. முடிந்தால் போயிட்டு வாங்க, அப்படி இல்லைன்னா டிவியில் கையனா ரொம்ப கூட்டமாக இருக்கும். அதே மாதிரி அந்த நாளைய அந்த நல்ல நேரத்தில் மாற்றிக்கோங்க. நான் சொன்னேன் 10:30 மணிக்கு இருக்குது. அப்படி இல்லைன்னா காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நாம் செய்து கொள்ளலாம். நாளை 10:30 டு வியாழக்கிழமை நல்ல நேரம் வந்து 10:30 to 11:30 அதெல்லாம் நம்ம செய்து கொள்ளலாம். திருக்கல்யாணம் அதாவது கயிறு மாற்றுறது எல்லாம் ரொம்ப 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 சிறப்பான ஒரு நல்ல நாள். அதை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். அப்படி இல்லைன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்துக்கோங்க. ரொம்ப சிறப்பான ஒரு நல்ல நாள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது. என்ன ஒரு பண்ணுறதுனே தெரில. எங்கள் வீடு ஓட்டு வீடாக இருக்கும், ரொம்ப வெக்கையாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். லக்னத்தில் லக்னாதிபதி இருக்கிறது நேற்று பார்த்தோம். இன்றைக்கி வந்து என் லக்னத்தில் இரண்டாம் அதிபதி இருப்பது எப்படி? ஒன்றில் இருந்தால், லக்னத்தில் இரண்டாம் அதிபதி ஒன்றில் இருந்தால் புத்திர விருத்தி, செல்வம், குடும்ப பகை, மற்றவரின் வேலை செய்தல், பொருளாதார போஜன சுகம் இவற்றை பெரிதும் விரும்புவர். லக்னத்தில் அதாவது லக்னத்துக்கு ரெண்டாம் வீட்டில் இருந்தால் இரண்டாம் அதிபதி 1இல் இருந்தால், இரண்டாம் அதிபதி 2இல் இருந்தால் பெரும் செல்வம், பெருமை, பெரிய குடும்பம், வாக்குக்கு உறுதியான போஜன சுகம், குடும்ப சொத்து. மூன்றாம் இடத்தில் இருந்தால், இரண்டாம் அதிபதி 3இல் இருந்தால் வீரம், அறிவு, நேர்மை, காமம், சகோதர நாத்திகர், பொருளாதார மேம்பாடு ஏற்படும். இரண்டாம் அதிபதி 4இல் இருந்தால் செல்வங்கள், தாய் வழி ஆதரவு, உறவினர் ஆதரவு, கல்வி, வியாபார ஈடுபாடு, சகல செல்வங்களை பெறுவர். இரண்டாம் அதிபதி 5இல் இருந்தால் செல்வம், புத்திரர்களால் பெருமை, கூர்மையான புத்தி, பூர்வ புண்ணியம், குலத்தொழில் செய்பவராக இருப்பர். இரண்டாம் அதிபதி 6இல் இருந்தால் திக்குவாய், புத்திரர்களே எதிரிகளாக மாறுவர். பகைவர்களால் பொருள் இழப்பு ஏற்படும். குடும்பத்தாருடன் பகை விரோதம் உடையவர். இரண்டாம் அதிபதி 7இல் இருந்தால் மருத்துவர், வெகுளித்தனமான களத்திர அமையும், மனைவியின் மூலம் தனவரவு ஏற்படும். இரண்டாம் அதிபதி 8இல் இருந்தால் நிறைந்த செல்வம், நிலம், மூத்த உடன் பிறப்பால் இன்பம். இரண்டாம் அதிபதி 9இல் இருந்தால் செல்வம், அறிவு, சிறு குழந்தை நோய், பின்னர் இன்பம் இருத்தல், புனித பயணம், சமயப்பற்று உடையவர். இரண்டாம் அதிபதி 10இல் இருந்தால் கௌரவம், அறிவு, ஆச்சாரியமான குழந்தைகள், பிரபலமானவர், அதிகார பதவி, எதிர்வாதம் செய்யும் குணம். இரண்டாம் அதிபதி 11இல் இருந்தால் அனைத்து செல்வங்களையும் அனுபவிப்பர், உழைப்பாளி, கௌரவம், புகழ், வட்டி தொழில், அதுவும் மகிழ்ச்சி, லாபம் ஏற்படும். இரண்டாம் அதிபதி 12இல் இருந்தால் சாதனையாளர், மத்தியமமான பொருளாதார மேம்பாடு, பிறர் செல்வத்தில் நாட்டம், மூத்த குழந்தைகள் இன்பமின்மை, வீண் பேச்சு, தூக்கமின்மை, கடன் ஆகியவை ஏற்படும். அதனால் இன்றைக்கெல்லாம் ரொம்ப பதட்டமாக இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த இதனால் இருந்தாலும் வெற்றி நிச்சயம் என்கின்ற பாதையில் நாம் பயணித்து கொண்டிருக்கின்றோம். அதனால் நாம் எதை பற்றியும் சிந்திக்காமல் வெற்றி நிச்சயம் என்கின்ற பாதையில் இருக்கின்றோம். நைட்லேருந்து காலிலேருந்து ரொம்ப தூக்கமின்மை. நமது தாய் திருநாடு மிகுந்த குழப்பத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல், நல்ல தகவலை தரேன். அதே மாதிரி என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ரொம்ப பதட்டமாக இருக்குது. பாரத மாதா கி ஜெய். வெல்க பாரதம், வாழ்க பாரதம். அனைத்து சகோதரர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ரொம்ப பாதுகாப்பாக இருங்க.